பாவம். பிரின்சஸ் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஒன்று பிரின்சஸ் ஒன்றும் இல்லை. கருமம். ஏய் அவன் கீழே இருக்கிற டைம் போடுறான் கருமம். பிரின்சஸுக்கு கீழே ஒருத்தன் இருக்கான் பாரு, ஒரு நாதேரி, அவனை டைம் அவுட் போடுறான். அதை பார்த்துட்டு எனக்கு ட பிரின்சஸ்கிட்ட பேசவே எனக்கு வாய் வர மாட்டேங்குது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சாப்பாடு, சாம்பார், ரசம், பீட்ரூட் பொரியல். பிரின்சஸ் கால் பண்ண சொன்னேனே, இல்லையா உங்ககிட்ட? ஏ ஆமாண்டா. ஏ இல்லடா தம்பி, நான் லைவை முடிச்சு நான் ஒரு ஃபேமிலி பிரச்சனை பேச போயிட்டேன்டா. ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் பேச போயிட்டேன், அதனால தான் அதனால தான் பண்ண முடியல. ஓகேவா? ஐயோ உனக்கு செலுக்கையில் வந்துருக்கும். யாருடா நீ? ஏ ஏன்டா விஜய சும்மா விஜய் ஏன் வம்புழுத்துட்டே இருக்க? புறம்போக்கு நாயே. ராகு ரோஷினி அம்மா இல்லை, நல்லா கமெண்ட் படிக்கிறவங்கள்ட்ட என்னால் பேச முடியல கீழே பார்த்துட்டு. பஞ்சர் பார்க்க ஸ்ரீதர் அவன் தான் அது. விஜய சொல்லலக்கா. இல்லைப்பா விஜய சொல்ல, அந்த கீழே பேட் கமெண்ட் பண்ண சொன்னேன், அதுதான் நானும் சொன்னேன். நான் ஃபர்ஸ்ட் விஜய் தான் சொன்னேன் நினச்சிக்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன் நீ இது சொன்ன. ஏ அவன் பண்றேன்ப்பா பண்றேன்ப்பா, அவன் லைவ்ல இருக்கும்போது சும்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்கான் சிவா. நான் இப்பதான் நித்யாட்ட பேசி முடிச்சுட்டு வந்தேன் நான் லைவுக்கே. எனக்கு லைவே அதான் லேட் ஆயிடுச்சுன்னா நான் முன்னாடியே லைவை போட்டிருப்பேன். நான் இப்பதான் பேசி முடிச்சுட்டு வந்தேன். அவன் பாரு அந்த பாப்பா அனுப்புற மெசேஜ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிக்கிட்டே இருக்கான். நான் பேசுறேன்னு சொல்லு, லைவ்ல இருக்கிறேன்னு சொல்லு, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசுறேன்னு சொல்லு. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், நானும் கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சரியா சிவா சொல்லிடு. அக்கா அந்த மயில் படம் இருக்குல்ல, அது ஸ்டிக்கரா பெயிண்டிங்கா? ஸ்டிக்கர்ப்பா, ஸ்டிக்கரு தனித்தனியாக வரும். ஆ மாமா தான் இந்த நல்லா ஜாயின் பண்ணி சூப்பராக ஒட்டினாரு. ரோஷினி அப்படின்னு சொல்லுங்க. Okay princess, okay. Roshini hi, உன் பேர் என்ன? மீனாட்சி சுந்தரம் வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா மேடம்? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? யாரு கால் பண்ணா? அதானே சொன்னேனடா ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. எனக்கு பேசி எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தான் தம்பி. நான் ஃபோன் எடுக்கல, லைவ் இருக்கும் கட் பண்ணிகிட்டே இருந்தேனா மாமாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான், அக்காவை பேச சொல்லு அப்படின்னு. லைவை கட் பண்ணிட்டு நான் பேசணும் அவங்கக்கிட்ட. இன்ன வரையும் இப்போ அவங்கக்கிட்ட தான் பேசிட்டு வந்தேன் பேசிட்டு வந்தேன். லைவ் அதான் லேட் ஆயிடுச்சு எனக்கு. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
அருமை அருமை சித்திக், நன்றி நன்றி. நீங்கள் எந்த மாவட்டம் மேடம்? நாங்கள் பெரம்பலூர்ப்பா. லைவ்ல நீங்கள் பேட் கமெண்ட் போடுற திட்டும் உங்கள் வார்த்தைகளை என் பஞ்சாயத்துக்கு பயன்படுத்தலாமா உங்கள் பர்மிஷனுடன்? பஞ்சாயத்து பயன்படுத்துறீங்களா? என்ன பஞ்சாயத்து பயன்படுத்துறீங்க? செந்தில் முருகன், ஆ ஜஸ்டின் வாங்க வாங்க. ஹாய் சேட்டா, வாங்க வாங்க. குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? இந்த எலி தொல்லை தாங்க முடியலையே. ஏய் விஜய், உன்னை எலிங்குது பாப்பா. பாப்பா எலிங்குது. இந்த எலி தொல்லை தாங்க முடியலையேங்குது. நான் மயிலாடுதுறை மாவட்டம் காவல்துறையிலிருந்து பேசுகிறேன். ஓகே, நம்பிட்டேன் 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 நண்பா. வணக்கம் வணக்கம் நண்பா. நண்பர்களே, லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. இந்த பன்னி தொல்லை தாங்கவே முடியலையே. உண்மை தாண்டா, அந்த பன்னிங்க தொல்லை தாங்க முடியலடா. Doing in time is good or doing night time is good? எலி செத்து ஒளி உனக்கு கிடைக்கும் காலி. பிரின்சஸ். ஆமா, இந்த பள்ளி தொல்லை தாங்க முடியல. உங்க ரெண்டு பேர்த்தோட தொல்லை என்ன என்னால தாங்க முடியலடா. சண்டை போடாதீங்கடா, சிரிச்சுக்கிட்டே பேசுங்கடா. ஏன்டா அப்படி பண்ற?